நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் மறவாதே அடக்கிக் கொள்ளாதே என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. 103ஆம் சங்கீதம் 2வது வசனம். இந்த வசனம் நமக்கு ஒரு முக்கியமான ஆவிக்குரிய கட்டளையை தருகிறது. அது என்னவென்றால், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை மறவாமல் வைத்து அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்பதே ஆகும். இப்படி நமக்கு கட்டளை இருந்தும் ஜனங்கள் எப்படிப்பட்ட நிலையோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் தியானிக்கிற பொழுது, பெரும்பாலும் தங்களுக்கு வரும் துன்பங்களை, கஷ்டங்களை, சோதனைகளை, நெருக்கங்களை, இவைகளை எல்லாவற்றையும் எளிதிலே நினைவில் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனாலும் தங்களுக்கு காணப்படுகிற நன்மைகளை, தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற தேவன் தருகிற ஆசீர்வாதங்கள், அவைகளை எல்லாவற்றையும் மிகவும் சீக்கிரமாய் எளிதிலா எப்படி மறந்து விடுகிறவர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களின் வரலாறு இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக காணப்படுகிறது. அவர்கள் எகிப்திலிருந்து விடுதலையான தேவனுடைய வல்லமையான அதிசயங்களை எப்படி மறந்தார்களோ, பெரும்பாலானோர் அந்த சுபாவம் கொண்டவர்களாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். 78ஆம் சங்கீதம் 11வது வசனத்திலே இதை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய செய்கைகளையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அவருடைய அதிசயங்களையும் மறந்தார்கள் என்று. இன்னும் 106ஆம் சங்கீதம் 13வது வசனத்தில், ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள் என்பதாக. இப்படி தேவனுடைய கிரியைகளை மறப்பதற்கு என்ன காரணம் இருக்கின்றன? அதாவது மூன்று முக்கிய காரணங்களை நம்மால் காண முடிகிறது. முதலாவது மேட்டிமையின் காரணமே. ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 6வது வசனத்தில் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லுகிறார் பாருங்கள், தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள், திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று.
அதனால் என்னை மறந்தார்கள். அதாவது ஜனங்களுடைய நடைமுறை இதுதான். தங்களுடைய தேவைகள் காணப்படும் போது தேவனிடமாய் வந்து சத்தமிட்டு கேட்கிறார்கள். ஆனால் தேவனுடைய இரக்கத்தினாலே அவரிடத்துல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கண்டடைந்த பின்பு மனமேட்டிமையினாலே அவைகள் எல்லாவற்றையும் மறந்து விடுகிறார்கள். இயேசுவின் காலத்தில் 10 குஷ்டரோகிகள் சுகமடைந்த சம்பவத்தை நாம் சற்று தியானித்து பார்க்கும் பொழுது, இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். ஆனால் சுகமான பிறகு ஒருவன் மட்டுமே திரும்பி வந்து உரத்த சத்தத்தோடே தேவனை மகிமைப்படுத்தி அவருடைய பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து அவரை ஸ்தோத்திரம் செலுத்தினான். இயேசு வேதனையோடு கேட்டார், சுத்தமானவர்கள் 10 பேர் அல்லவா, மற்ற 9 பேர் எங்கே? அதாவது இயேசுனிடத்திலிருந்து சுகத்தை பெற்றுக்கொண்ட 9 பேர் திரும்பி வந்து ஸ்தோத்திரம் செலுத்த மறந்து விட்டார்கள். இனி இரண்டாவது காரணமாக நாம் பார்க்கிற பொழுது உலக காரியங்களில் மூழ்குதல் என்று நாம் தியானிக்கலாம். அதாவது உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது. அதாவது உலக காரியங்களில் மூழ்கும் போது ஆவிக்குரிய காரியங்களை எல்லாவற்றையும் அப்படியே மறந்து விடுகிறோம். அதாவது விதை விதைக்கிறவனின் உவமையில் இயேசு இதை தெளிவாக விளக்கினார். அதாவது முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாய் இருந்தும் உலக கவலையினாலும் இந்த ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் இந்த வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலன் அற்று போகிறான். அதான் இதன் விளைவாக அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கு நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள் என்ற தேவனுடைய வசனமாகிய வித்தை, அவருடைய வார்த்தையை மறந்து போகிறார்கள். இனி கர்த்தர் தங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஸ்தோத்திரிப்பதை விட்டு விட்டார்கள். இனி மூன்றாவது சுய பலன் என்னும் எண்ணத்தின் காரணம். அது உபாகமம் 8வது அதிகாரம் 17 18 வசனங்கள் தெளிவாக சொல்லுகிறது. என் சாமர்த்தியமும் என் கைபலமும் எப்படி இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக்கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிரு, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இப்படி என் சாமர்த்தியம் என் கைபலன் என்று சொல்லி தேவனுடைய கிரியைகளை மறந்து விடுகிறார்கள். அதாவது மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி எச்சரித்தார் பாருங்கள்.
நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போதும் நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு. அதாவது இந்த மறதியின் காரணமாக என்ன நடந்தது? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள், விக்கிரக ஆராதனையில் விழுந்தார்கள். கடைசியாக அந்த வாக்குத்தத்த தேசத்திற்குள் பிரவேசிக்க முடியாமல் போனார்கள். பிரியமானவர்களே, அதாவது உபாகமம் 38:18 இதை வேதனையோடு கூறுகிறது. உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தாய். அதாவது இதன் விளைவுகளை பார்ப்போமானால், அவர்களை புறக்கணித்து அவர் தம்முடைய முகத்தை அவர்களுக்கு மறைத்து அவருடைய முடிவு என்னவென்று பார்ப்பேன் என்றார். அதாவது நியாய தீர்ப்பும் நரகமுமே பங்காக முடியும். ஆகவே பிரியமானவர்களே, நாம் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது சொன்னபடி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதீங்கள், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இனி என்ன? எப்பொழுதும் சாட்சியாயிருங்கள். ஜாதிகளுக்குள்ளே அவருடைய மகிமையை, சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். அதாவது அடுத்த தலைமுறைகளுக்கு போதியுங்கள். உன் கண் கண்ட காரியங்களை அடுத்த தலைமுறைகளுக்கு போதியுங்கள். உன் கண்கள் கண்ட காரியங்களை மறவாதபடிக்கும் உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிருந்து உன் ஆத்மாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளையுடைய பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய தீர்மானம் பண்ணி நாம் கர்த்தருடைய நன்மைகளை மறவாமல் நினைத்து இடைவிடாமல் எல்லாவற்றிலும் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய மகிமையை, அவருடைய அதிசயங்களை, அவருடைய அற்புதங்களை நாம் விவரித்து சொல்லுவோமாக. கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.